அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளை யார் சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், முக்கியமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும், நல்ல ஒரு செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். சரி, இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்தரலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பதினேழாம் தேதி, ஆனி மாதத்தின் மூன்றாம் தேதி, நஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியானதும் இருந்தது. அடுத்ததாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்ச த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் மூணாம் தேதி இங்கே மூணுங்கிற நம்பர் வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர், இது ஜூன் மாதங்கிறதுனால ஆறாவது மாதம், அதனால் வந்துடுது. அடுத்தது ஒன்பதுங்கிற நம்பர், இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவைன் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான ஒரு சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தை இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அடுத்தது எட்டுங்கிற நம்பர் இந்த தேதியை நீங்கள் ஆட் பண்ணும்போது வந்துடும். அதாவது பதினேழுன்னு இருக்கு இல்லையா, இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டு கிடச்சிரும். அடுத்தது ஆறுங்கிற நம்பர், இது ஜூன் மாதத்தில் வரக்கூடியது. இப்படி இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் இந்த நாளில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பணவசிய நேரம் குறித்து காலையில் பதிவிலே வந்து போட்டிருந்தேங்க. இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ஒரு பணவசிய நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னொரு பணவசிய நேரம் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போவே அதை செய்யறதுன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். டைமிங் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதியம் மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிஷம், மொத்தமாக பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நிமிஷம். இது வந்து நமக்கு இன்னொரு டைமிங்காக வந்து இருக்குது. இப்போது இந்த டைமில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு டு நாலுங்கிறது நமக்கு சுக்கிர ஓரை நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதனால் நான் ஒரு சிம்பிளான பரிகாரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ வந்து போட்டிருப்பேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். டைம் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த டைமுக்குள்ளார செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதெல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய் ஓரை இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இன்றைக்கி நான் மேலே சொன்ன சேர்க்கையும் இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவும் நேரமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் தான் நம்ம இதை செய்யணும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் நாம் இந்த மிளகை வச்சு பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை நாளில் நான் கண்டிப்பாக மிளகு வச்சு பரிகாரம் சொல்லுவேன் அப்படின்னுட்டு. சரி, இது எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்குரிய எண் ஒன்பது, அதனால் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வராகவும் இருக்கலாம், கண்ணாடியாகவும் இருக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது குடிக்கிற தண்ணீர்னு அவசியம் இல்லை, பைப்பில் வர தண்ணீர் கூட நீங்கள் வந்துட்டு பிடிச்சிக்கலாம். இல்லை மழை தண்ணீர் உங்களுக்கு சேகரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். இவ்வளவே தான். ஒன்பது மிளகு, அது கூட ஒரு டம்ளர் தண்ணீர், இது ரெண்டை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும், கடனா, கஷ்டமாக, கவலையா, இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா வந்துட்டு நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு கழுத்தை நெரிக்குது, ரொம்ப டார்ச்சராக இருக்குதுங்கும்போது எவ்வளோ கடன் இருக்குது, ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வடக்கு பக்கம் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த ஒன்பது மிளகையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு மிளகையாக நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லி அந்த தண்ணீருக்குள்ளே வந்து நீங்கள் போடணும். இப்போ வந்து எவ்வளவு கடன் இருக்குன்னு சொன்னேன், பத்து லட்சம். இப்போ என்ன சொல்லணும்னா பத்து லட்சம் கடன் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிளகை அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. அடுத்து இன்னொரு மிளகு எடுங்க, இதே போலவே பத்து லட்சம் கடன் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்கிட்டே சண்டையாக இருக்குது அப்படிங்கும்போது கணவன் மனைவி சண்டை அப்படின்னு சொல்லுங்கள். சண்டைன்னு சொல்லி கேன்சல் அப்படின்னு சொல்லி போடுங்க. இந்த இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமைன்னு இது சொல்லி வச்சிடாதீங்க.
சண்டை அப்படின்னே வந்துட்டு சொல்லுங்கள். அதே போல் கவலைகளாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன மாதிரி ஒரு கவலை, இப்போ பிள்ளைங்களை பற்றின கவலை அப்படிங்கும்போது பிள்ளைகள் பற்றிய கவலை கேன்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒவ்வொன்றையும் அந்த பிரச்சனையை நம்ம சொல்லி கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மிளகையும் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போடணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவங்க வந்து நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, கடன் தடை நோய் இது மாதிரிலாம் சொல்லக்கூடாதும்பாங்க. இவங்க எதுக்காக இன்றைக்கி கடன்னு சொல்லுங்கள் சண்டைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம அதை சொல்லி கேன்சல் அப்படிங்கிறோம். அதனால் நம்ம அந்த எதிர்மறையான வார்த்தையை சொல்லி தான் கேன்சலுங்கணும். அப்போ தான் வந்து அது கேன்சல் ஆகும். சரிங்களா? இப்போ வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் சொல்லி இந்த தண்ணீருக்குள்ளே ஒன்பது மிளகையை வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த தண்ணீரை வச்சுட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்ட்டு மனதார உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறனால அவரையும் வேண்டிக்கோங்க. இப்போ இந்த மிளகை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தூங்கக்கூடிய இடம், அதாவது உங்களுடைய படுக்கை அறை, இது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னரில். இங்கே வந்துட்டு நீங்கள் திறந்த நிலையில் வந்து வைக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை பெட்ரூமில் தூங்கும் பழக்கம் இல்லை, ஹாலில் தான் தூங்குற பழக்கம் அப்படிங்கும்போது நீங்கள் ஹால்லேயே கூட இதை வந்துட்டு வச்சுக்கலாம். மொத்தத்தில் நீங்கள் தூங்குற இடத்துல இந்த தண்ணீரை வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்றைய நாள் முழுக்க வந்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணுங்கள். இல்லைன்னா காலையில் எழுந்ததுமே கூட முதல் வேலையாக இந்த தண்ணீர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் வாஷ் பேஷன் சிங்கில் தண்ணி திருவி விட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி சொல்லும்போது எங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் இல்லைங்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பாத்ரூமில் வந்துட்டு போட்டு விட்டுறலாம், இல்லைன்னா டாய்லெட்டுக்குள்ளே கூட நீங்கள் இதை ஊற்றிட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுறலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த பரிகாரம் குறித்து நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அப்போல்லாம் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இன்றைக்கி நிறைய அற்புதமான சேர்க்கைகள் இருக்கிறதுனால அவசியமாக இன்றைய நாளில் நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இதை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.